தோட்டத்தில் நடுவு நட்டாச்சுன்னு தோட்டத்தை பார்க்கலான்னு வந்தால் நேற்று பேஞ்ச மழையில் மொத்த தோட்டமும் முங்கி கிடக்கு. இதான் ரூமு, பாதி ரூமை காணும். பக்கத்தில் இருக்கிறது கிணறு. அது கிணறா இல்லை ஸ்விம்மிங் பூல் தொட்டியான்னு தெரில. ஃபுல்லாக காலி. அப்படியே இந்த சைடு வாங்க. இது ஏதோ ஆறு மாதிரி தெரியுதுல்ல, ஆறுலாம் கிடையாது, தோட்டம் தான். ஒரு ரவுண்டு போவோம். என்ன நிலமை! இத்தனை வருஷத்தில் நானே எங்கள் தோட்டத்தை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் பார்க்குறேன். பாருங்கள், அவ்வளோ பெரிய மழையாக பெஞ்சுன்னு கேட்டிங்கன்னா இல்லை, பக்கத்தில் இருக்க குளம் உடஞ்சிருச்சான், அதான் தண்ணி இப்படி பீறிக்கிட்டு வருது. டேய், இங்கே இருந்த வயல் எங்கடா? இதுக்கு மேலே போகிறது கொஞ்சம் டேஞ்சர் மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, போவோம். ஏன்னா வழுக்கும், தண்ணியும் கிடக்கு. தடி இந்த சைடு ஃபுல்லாக பள்ளம், இது ஃபுல்லாக பள்ளம். இங்கே பாருங்கள், இதை தாண்டி போனால் பள்ளம் தான். ஸ்டெப்பு பார்த்து வாங்கணும், இல்லைன்னா நம்மகிட்ட தான். இன்னும் எனக்கு முட்டை அளவுக்கு தண்ணி இறங்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள், என்னடா இது தோட்டத்துக்கு நடுவில் இதை மிதக்குது. இதுக்கு மேலே தண்ணி இறங்க ஆரம்பிச்சிருச்சு, ஒப்பேறாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் உள்ள தள்ளி போகலாம். ஏன்னா என் தோட்டங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் தெரியும். என்னடா கொஞ்சம் கொஞ்சங்கிறீங்களா? தோட்டத்து பக்கம் வந்தால் தானே. இதில் பள்ளம் இருக்குது, இதுக்கு மேலே நான் போக விரும்பலை. ஏன்னா அத்துவான காட்டுக்குள்ள அடக்க. இங்கே முங்குனாலும் ரோட்டில் இருக்கவங்க கூட கூப்பிட்டு வர மாட்டான். பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு. இதுதான் இப்போதைய கரண்ட் சுச்சுவேஷன்.
இதுக்கப்புறம் திரும்பி போகிறது தான் நல்லதுன்னு தோணுது. எதுக்கு வம்பு? ஏற்கனவே கமெண்ட்ஸில் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கானுங்க. ஏதாவது ஆணுச்சுன்னா தீபாவளியே கொண்டாடிடுவானுங்க. அதனால் திரும்பிடுவோம். ஜம்மாடி. ஏதாவது மீன் கிடைக்குமா நிற்கிது போல். ஃபுல்லாக தவக்கலை சவுண்டு தான் கேட்குது. அப்பாடா, இப்போ என்ன காலை ஃப்ரீயாக எடுத்து நடக்க முடியுது. இந்த பார்க்குறீங்களா தண்ணி, இதுக்குள்ளே தான் நாற்று இருக்குது. வாழை மரமே பாதி மரத்தை காணோம், நாற்று எங்கே ஃபுல்லாக முங்கிட்டு. டேய், அது என்ன பாம்பா? தென்னை மட்டை. சரி, பைக் எடுத்துகிட்டு அப்படியே ரோட்டை சுற்றி வந்து பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்தா கடல் மாதிரி தெரியும். அதில் உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? அது என்னவா இருக்கும்? சரி வாங்க அந்த சைடு போய் பார்ப்போம். அதுவும் கொஞ்சம் ரிஸ்க்கான பிளேஸ் தான். ஏன்னா ஆழம் இருக்காது, மண் வலுவும். சரி போய் தான் பார்ப்போமே. அந்த ரெண்டு குட்டி கருவேப்பில் செடி பார்க்குறீங்கள, அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது தான் கிணறு. எப்படி ஈக்குவலாக இருக்கா? தெரியாத எவனாவது உள்ளே இறங்கினானா காலி தான். அங்கே மட்டும் கிடையாது, இந்தா இருக்குல்ல, இதில் அடுத்த ஸ்டெப்பே பள்ளம்தான். இதுலேயே பள்ளம்தான் இருக்கும். ஏன்னா இதில் இறங்கி தான் போகணும், உள்ளே இறங்கி போகும். இதில் காலை வச்சாலே எப்படியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும். ஃபுல்லாக பள்ளம் தான். இன்றைக்கி ஊரில் அம்புட்டு பேரும் ஜாலியாக இருக்கான்.
இதுக்குள்ள தான் போக போகிறேன். பட் கொஞ்சம் சைடு வாங்கிட்டேன்னா உள்ள பள்ளத்துக்குள்ளே போயிடுவேன். பள்ளம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது எப்படி போகிறது? சரி போவோம். நம்மளை கமெண்டில் திட்டுறவனுக்கெல்லாம் எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது போல். செத்தாண்டா மானுங்க. பார்த்து பார்த்து எடுத்து வைடா ராசா. ஒரே ஒரு பையன் பாம்பு கிடக்கக்கூடாது, பம்புன்னு வருது வாயில. தாடி இங்கே பாருங்க எப்படி கிடக்குன்ட்டு. இங்கே பாம்பு அதிகம் உண்டு. இப்போ இவ்வளோக்கான தண்ணி பெருகி இருக்கிறதுக்கு எல்லாம் எங்கே போய் நிற்கின்னு தெரில. இதுவாவது மரத்தில் இருக்கலாம், இல்லை இந்த ரூமுக்குள்ளே இருக்கலாம். அதனால் சீக்கிரமாக இடத்த காலி பண்ணுவோம். அப்பா இந்த இடம் தண்ணி இல்லாமல் இருக்குது. இதுக்குள்ள தான் கடந்து வந்திருக்கோம். இந்த சைடு ஃபுல்லாக பள்ளம். இந்த அடக்கு பாருங்க அப்படியே இதுக்குள்ள ஃபுல்லாக நாற்று இருக்குது. எல்லாம் முங்கி போயிடக்கா. ஃபுல்லாக பள்ளம் தான். நடுவில் குமிழிலாம் வருது. சரி அங்கே ஒரு குமிழி இருக்குது. இதில் எங்குடி போய் பார்க்கணும்னு பயமாக இருக்க. வந்தாச்சு போவோம். போனால் போயிடுவோமோ தெரியலையே. இந்த செடியை ஃபாலோ பண்ணுவோம். ஏ என்னடா அங்கேயே பள்ளம் ஏறுது. அட்டா பாவீங்களா, முட்டளவுக்கு தண்ணி ஏறுது. I think risk வேணாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இன்னும் போக போக எவ்வளோக்கு இறங்குதுன்னு தெரியலையே. இதுக்கு மேலே போகிறதுக்கு விருப்பம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னும் நிறையா வீடியோஸ் போட வேண்டியது இருக்கா. ஒரே பக்கம் போயிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதான் யோசிக்கிறேன். ஆல்ரெடி ஒவ்வொருத்தனும் எப்போ டைம் போவான் இருக்கானுங்க. ஆனால் அது என்னது குமிழி மாதிரி குமிழுதுன்னு எனக்கும் தெரியல. என்னதான் இருக்கும்? என்னது எங்கள் தோட்டத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கா? என்னது இது? சரி கிட்ட போவோம். இன்னைக்கு ஹெட்லைன் நம்ம தான் நினைக்கிறேன். என்னடா அது, கிட்ட போக போக பீதியாக தான் இருக்குது. இவனுங்க வேற ரோட்டில் கத்திக்கிட்டே போகிறானுங்க, பீதி அதுக்கு மேலே ஆகுது. என்னவா இருக்கும் அது?
அது என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இங்கே பாம்பு அதிகம் உண்டு. அதனால் வேணாம். நான் வேறு காட்டுக்குள்ள நிற்கேன். இங்கேருந்து கத்துனாலும் ஒருத்தனும் கேட்காது. டவுட்டாக இருக்குது, எங்கள் தோட்டத்தில் இப்படி ஒரு இடத்துல என்னவா இருக்கும் அது? அதுவும் தண்ணி கொப்பளிச்சிட்ருக்கு. ரீசன் சரி, உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது சரி, உங்களுக்கு எப்படி தெரிய போகுது? பக்கத்தில் நிற்க எனக்கே என்னன்னு தெரியல. பா சரி, திரும்பிடுவோம். இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க விரும்பலை. இந்த பக்கம் போனோன்னா பள்ளம் தான். அதனால் உசுரை காப்பாற்றிப்போம்பா ராசா. முதல்ல இடத்த காலி பண்ணுவோம். பள்ளம் கூட நீச்சல் அடித்து வந்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா சவதியாக தான் இருக்கும். பாம்பு கீம்பு இருந்துச்சுன்னா எப்பாடா. எஸ்கேப்டா. சரி, ஓகே, நம்ம அப்படியே அந்த ரோட்டு பக்கமாக போய் பார்க்கலாம்.